அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவு நாம் இந்த துஆவை நூறு தடவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். ஆயிரம் தேவைகள் இருந்தால் கூட அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஷஅபானினுடைய மாதம் மிகவும் முக்கியமான ஒரு மாதம். நாம் இந்த துஆவை நூறு தடவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நாம் பல வருடமாக கேட்ட தேவைகளாக இருக்கலாம், அல்லது நாம் இதுவரைக்கும் கேட்டு கிடைக்காத தேவைகளாக இருக்கலாம். எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் இந்த துஆவை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான். நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். என்ன துஆ என்றால், நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப், நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். நம்முடைய தேவைகள் ஆயிரம் தேவைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.